நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நற்பெயரில் எடுத்துக்காட்டு அஞ்சு பார்க்கணும். இது வந்து எப்படின்னா, முதல்ல அதே மாதிரி தான் சரி கட்டப்பட்ட பின் லாபம் என்னன்னு பார்த்துட்டு அதிலேருந்து ச அதிலேருந்து நம்ம என்ன செய்யணும், சராசரி லாபம் கண்டுபிடிச்சி நற்பெயர் வந்து என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். கவனிங்க, இப்போ இந்த கணக்கை வந்து ஈட்டிய லாபங்கள் கொடுத்துட்டாங்க. லாபம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு முப்பது இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு. திரும்ப திரும்ப நிகழா வருமானத்தை கழிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குரியது மூவாயிரம் இருபத்தி ஏழு. கூட்டுக, அதாவது நமக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, அப்போ அது வந்து அசாதாரண நட்டம், அதனால நம்ம அதை என்ன செய்யணும், கூட்டணும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏற்பட்டிருக்கு, அது ரெண்டாயிரம் கூட்டினா முப்பத்தி ஓராயிரம். இப்போ வர ஆன்சர் தான் சரி கட்டப்பட்ட பின் உள்ள நமக்குள்ள லாபம். ஓகேங்களா? அப்போ சராசரி லாபம் is equal to மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை தொண்ணூறாயிரம் பை மூணு முப்பதாயிரம். சராசரி லாபம் நமக்கு முப்பதாயிரம். இங்கே பாருங்கள், எல்லாம் போக இங்கே ஒரு காப்பீட்டு செய்யப்படவில்லை, ஆனால் எதிர்காலத்தில் காப்பீடு செய்வதென முடிவு செய்யப்பட்டு காப்பீட்டு முனைமம் ஆண்டுக்கு ஐயாயிரத்தி அறநூறு. ஆனால் இது வந்து இந்த வருஷத்துக்குள்ளது அப்படின்னு எதையுமே அவங்க என்ன செய்யலை, மென்ஷன் பண்ணலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சராசரி லாபம் கண்டுபிடிச்ச முப்பதாயிரத்துலேருந்து இந்த ஐயாயிரத்தி அறநூறை என்ன செய்யணும், லெஸ் பண்ணணும், கழிக்கணும். கழிச்சோன்னா நம்மளோட ஆன்சர் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு. அப்போ இதுதான் நம்மளுடைய சராசரி லாபம் இருபத்தி நாலாயிரத்தி நானூறு. அப்போ சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி நானூறு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு. உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.